Hello friends, welcome to KSP GALATTA FAMILY. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எஸ் நீங்கள் முன்னாடியே பார்த்துருப்பீங்க, என்னுடைய பையனை ஸ்கூலில் சேர்த்தாச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை விட சந்தோஷம் என்னன்னு தெரியல. அவனை ஸ்கூலில் எப்போ சேர்க்க போகிறோம், எப்படி ஸ்கூலுக்கு போவான், எப்படி எல்லாரோடையும் மிங்கிள் ஆவான்ட்டுலாம் ரொம்ப கற்பனை அதிகமாக பண்ணிகிட்டு இருந்தோம் நாங்கள். ஸோ இப்போ அந்த டே வந்தாச்சு. ஸோ இன்றைக்கி ஸ்கூலுடைய செகண்ட் டே. ஃபஸ்ட் டே வந்து எங்களால் போகவே முடியல. ஏன்னா வந்து எனக்கு ரொம்ப முக்கியமான மீட்டிங் இருந்தது. அதனால் என் அப்பா அம்மா மட்டும்தான் அவனை ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வந்தாங்க. கொண்டு போய் விட்டுட்டு இருந்து கூட்டிகிட்டும் வந்துட்டாங்க. ஸோ செகண்ட் டே வந்து நானும் என் ஹஸ்பண்டும் போகிறோம். ஸோ அதுக்காக மார்னிங்கே எழுந்துட்டு ரைஸ்லாம் போட்டுட்டு என் பையனுக்கு பிடிச்ச மாதிரி போட்டுட்டு ஃப்ரைலாம் பண்ணிவிட்டு, ஸோ காஃபி போட்டு அவரை எழுப்ப போகிறேன். தூங்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும், அப்பாவும் பிள்ளையும் தூங்கிட்டு இருக்காங்க. வாங்க போய் எழுப்பலாம். பார்த்தீங்களா, அப்பாவும் பிள்ளையும் எப்படி ஜோடி போட்டுட்டு தூங்குறாங்க பாருங்கள். நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. எழுப்பவும் மனசு வரல. ஆனால் ஸ்கூலுக்கும் போகணும், அவர் ஆஃபீஸ்க்கும் போகணும். எழுப்பவே மனசு வரல. வெளியில் வியூ பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. எனக்கு இந்த வியூ பார்க்க ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி நான் வீடியோலலாம் சொல்லிக்கிட்டே இருப்பேன், இந்த வியூ நல்லாயிருக்கு நல்லாயிருக்குன்னு. ஸோ ரைஸ் தாளிக்க போகிறேன். ஒரு சைடு ரைஸ் தாளிச்சிட்டு ஒரு சைடு பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணிவிட்டு அப்படியே அவங்களுக்கு காஃபிலாம் போட்டு கொடுத்தாச்சு. ஸோ பொட்டேட்டோ ஃப்ரை தான் என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். So first day second day ஸ்கூல்ன்றதுனால 1 hour தான் அவனுக்கு ஸ்டார்டிங்கில், 8:30 to 10:30. So அதனால் லன்ச் கட்ட வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அதனால் காலையில் ஊட்டி இட்டுன்னு போகிறதுக்கு மட்டும் பொட்டேட்டோ ஃப்ரையும் லெமன் ரைஸும் பண்ணியாச்சு. ஸோ ரெண்டு பேருக்கும் காஃபி எடுத்துகிட்டு போகிறேன். ஆனால் பெரியவர் தான் எழுந்தார், சின்னவர் எழுந்துக்கல. நல்லா தூக்கம் அவருக்கு, அதனால எழுந்துக்க மாட்டுறாரு. பெரியவருக்கு மட்டும் எழுப்பி காஃபி கொடுத்துட்டு ரெண்டு பேரும் ரெடி பண்ணுறது தான் இப்போ.
ஏந்திரு ஏந்திரு, ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு. ஸ்கூலுக்கு போக சொன்னா அழுகுறாரு. சரி சரி, இங்க பாரு, ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லு, ஸ்கூலுக்கு போக போற ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு சொல்லு.
முன்னம் ஒரு சொந்தம் வந்து மழையானதே, மழை நின்று போனால் என்ன மரம் தூறுதே.
இங்க பாரு, இங்க பாரு சொல்லு, ஸ்கூலுக்கு போக போற ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு சொல்லு செல்லம். ஸ்கூலுக்கு போக மாட்டோமா? ஸ்கூலுக்கு போக மாட்டாரா?
வயதால் வளர்ந்தும் இவன் பிள்ளையே.
சரி, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டு வா, சொல்லிட்டு வா. நீங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போங்க சொல்லு, நீங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போங்க, நானும் போக போறேன் சொல்லு சொல்லு. சரி வா, குளிக்கலாம் வா வா வா.
முன்னம் ஒரு சொந்தம் வந்து மழையானதே.
கின்சு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான். கின்சு இங்க பாரு, சொல்லு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு.
மழை நின்று போனால் என்ன மரம் தூறுதே.
எங்க போறீங்க? எத்தனாவது படிக்கிறீங்க? எல்கேஜி.
வயதால் வளர்ந்தும் இவன் பிள்ளையே.
சத்தமா சொல்லு. பாய்.
அவ்வளோதான், கிளம்பியாச்சு. கின்ஸு வந்து இப்போ ஸ்கூலில் விட்டுறதுக்கு தான் போயிட்டுருக்கோம்.
நீங்களும் ஸ்கூலுக்கு போங்க.
அவன் அழுதுகிட்டே இருக்கான், பாவமாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் அவன் ஸ்கூலுக்கு போகிறான். இவ்வளோ நாள் வீட்டில் ஜாலியாக விளையாடிட்டு சண்டை போட்டுட்டு ஜாலியாக இருந்தான். இப்போ ஃபஸ்ட் டைம் ஸ்கூலுக்கு போக போகிறான். எப்படி இருக்க போகுதுன்னே தெரியல. ரொம்ப நர்வஸாகவும் இருக்குது, ஒரு மாதிரி இருக்குது எங்களுக்கே. அவர் ஸ்கூலில் எட்டுன்னு போய் விட்டாச்சு. அவளை டேக் கேர் பண்ணுறவங்க வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க உள்ளே. ஸோ நாங்கள் வெளியவே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
நாங்கள் வந்து என் பையனை ஸ்கூலில் விட்டுட்டு வெளியே நீ வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். உள்ளே போகும்போது செம்ம அழ, குழந்தை அழுதுகிட்டே உள்ளே போனான். நான் இங்கே தானே நிற்கிறேன், இங்கே தானே நிற்கிறேன்னு சொல்லிகிட்டே இருந்தா கூட அழுதுகிட்டே உள்ளே போனான். அவனை கேர் பண்ண வந்து கூட்டிகிட்டு போனாங்க. அவனுடைய கிளாஸ் காட்டட்டுமா? அதோ அந்த தென்னை மரத்துக்கு பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அவனுடைய கிளாஸ். ஓகே, இதுக்கப்புறம் குழந்தை வெளியே வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். பாய்.
அவ்வளோதான், கிளாஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ எல்லா குழந்தைங்களையும் வீட்டுக்கு அனுப்ப போகிறாங்க. ஸோ அதனால் லைனில் நிற்க வச்சு ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் நேமாக சொல்லி அவங்க பேரண்ட்ஸ் யாரோ அவங்க கூட அனுப்பி வைக்கிறாங்க. நாங்களும் அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். என் பையன் லாஸ்ட்டில் நின்றுட்டுருக்கான். போகும்போது அழுதுகிட்டே போனான், வரும்போது செம்ம ஜாலியாக வந்தார். வந்த உடனே கேட்டேன், எப்படிப்பா இருந்தது ஸ்கூலு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு, ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் அழுதுட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் ஜாலியாக இருந்தது. அங்கே அழுகுற பசங்களெல்லாம் நான் அழுவாதேன்னு சொல்லிட்டு இருந்தேன் மாமின்னு சொன்னான். கேட்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவனுக்கு ஸ்கூல் இப்போ ஓகேவாயிடுச்சுன்ட்டு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. லாஸ்ட்டில் நின்றுட்டுருக்கார் சாரு, வராங்க, இருங்க பார்க்கலாம்.
ஆ யாரு? அடி எல்லாரையும் எடு, எல்லாரையும் எடு. என்ன சொன்னாங்க ஸ்கூல்ல? ஜாலியா இருந்துச்சா? இருந்துச்சா?
கொஞ்ச நேரம் அழுதுட்டேன், கொஞ்ச நேரம் அழுதுட்டு
ம்.
இரு, இரு. இதை பாட்டு சொல்லு சொல்லு.
கொஞ்ச நேரம் அழுதுட்டேன்.
ஆ
அப்புறம் வந்து
ஆ
அப்புறம்
கொஞ்ச நேரம் அழுதியா? அப்புறம் ஜாலியா இருந்ததா? எப்படி இருந்தது?
ஜாலியா இருந்துச்சு, கம்முன்னு இருந்தேன்.
கம்முன்னு இருந்தியா? ஏ, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாய் சொல்லு. ஸ்கூல் போயிட்டு வந்துட்டேன் ஜாலியா. இங்கே சொல்லு, இங்கே சொல்லு, யூடியூப் ஜாலியா இருந்துச்சா சொல்லு. ஆ
யார் உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்?
ஸ்கூல்ல படிக்கிறேன்.
ஸ்கூல்ல படிக்கிறியா?
நானே படிக்கிறேன்.
சரி,
உன் ஃப்ரெண்ட்ஸ் பேர் என்ன?
ஃபினிஷ்.
தெரியுமா பேர்லாம்? பேசுனியா? அங்க பார்த்து சொல்லு, என்ன பேசின ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம்?
என்ன பேசணும்?
ம்,
அழுவாத, அடிப்பாங்க அப்படின்னு சொன்னேன்.
நீ சொன்னியா?